வணக்கம், நான் உங்கள் K R Senthilvasan wellness coach. மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? பாருங்க, ஒரு நதிக்கரையோர ஒரு இளைஞர் நின்றுட்டு இருக்காரு. அவரு ஒரு படகு கட்டுப்பட்டு இருக்குது, ஒரு மரத்தில் கட்டி வச்சிருக்காங்க படகை. அவர் என்ன பண்றாரு, டக்குன்னு ஏறிட்டு கட்டு அவுத்துட்டுறாரு. படகு வேகமாக உள்ள வேகமாக போக ஆரம்பிக்குது. அப்போதான் பார்த்தா துடுப்பு இல்லை படகுல. படகுல ஏறும்போது துடுப்பை பார்க்கல, துடுப்பு இல்லை, வேகமாக போகுது, ஆட்டம் போடுது. அப்போ அந்த இளைஞர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய காட்சிகளை ரசிச்சுக்கிட்டு அந்த படகு ஆடுற வேகத்துக்கு இவரும் ஜாலியாக ஆடிக்கிட்டு, பாரு படகு துடுப்பு இல்லாமே பாரு எவ்வளோ வேகமாக நான் படகை ஓட்டுறேன் அப்படின்னு சந்தோஷமாக போகிறாரு. அப்படியே கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணிட்டு போகும்போது ஒரு இடத்துல ஒரு இற இல்லை ஏதோ ஒரு மேலதால சத்தம், ஒரு இறைச்சலா ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி ஒரு சவுண்டு வருது. ஆனால் கிட்ட வந்து பார்த்தா தான் அவர் ஒரு நீர்வீழ்ச்சியோட கீழே விழக்கூடிய விளிம்பில் இருக்கிறாரு, அங்கே பரிதவிக்கிறாரு. அப்போது துடுப்போட அவசியம் அவருக்கு அப்பதான் புரிஞ்சது. படகு ஏறும்போதே அந்த துடுப்போட துடுப்பை இருக்கணும், ஒரு படகுனா துடுப்பு இருக்கணுங்கிறத முன் யோசனை இல்லாம அறிவை பயன்படுத்தாம விட்டதுனால அவரு உயிரிழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அது மாதிரி நம்ம சூழ்நிலையில நிறைய பேர் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எங்க போறோம் அப்படிங்கிற அதோட முக்கியத்துவத்தையே புரிஞ்சிக்காம முன் யோசனை பண்ணாம ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு போய் எண்டிங்கில் மிகப்பெரிய ஆபத்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்களும் பார்த்தீங்கன்னா படிக்க வைக்கிறாங்க. அந்த பேரண்ட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த வேலைக்கு போகணும், இது படி அப்படின்னு சொல்லி படிக்க வைக்கிறாங்க. அப்படி படிக்க வைக்கும்போது ஒருத்தன் வந்து அப்பா சொன்ன மாதிரி நல்லா அந்த ரூட்டில் போயிட்டு படிச்சுட்டு போகிறான். இன்னொருத்தனை அதில் ரிசல்ட் வரல. என்னன்னு பார்த்தா அவனுடைய ஆர்வம் வேறொரு துறையில் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வம் நல்லா பண்ணிட்டு இருக்கக்கூடிய பையனை அதே துறையில் விட்டுட்டு அந்த பையனை மாற்றி போடும்போது அவனும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறான். அப்போது யாருக்கு என்ன வரும் அப்படின்னு நம்ம வாழ்க்கை வந்து கடவுள் கொடுத்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நமக்கு அறிவு எது கொடுத்துருக்காங்கன்னா பகுத்து ஆராய்ஞ்சு நம்ம ஒரு வேலையை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் மட்டும்தான் அதுக்கான ரிசல்ட் எடுக்க முடியும். பாருங்க, துடுப்பு இல்லாமல் படகுல போய் கடைசி நேரத்தில் உயிரிழந்த அந்த இளைஞனோட நிலை தான். யோசிக்காம ஒரு காரியத்தை கையில் எடுத்து நம்ம கடைசி நேரத்தில் போயிட்டு கடனில் நின்றுட்டு சிக்கலில் மாட்டிட்டு இருப்போம். நீங்கள் பேரண்ட்ஸு குழந்தைங்க வளர்ந்தாலும் சரி, வாழ்க்கை வேகமாக போகணும்னு நினைக்கிறோமே தவிர எதை நோக்கி போகணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் உங்கள் லட்சியத்தை குறிக்கோளை உண்டாக்கிட்டா அந்த குறிக்கோளை அடையிறதுக்கு உங்கள் அறிவை பயன்படுத்தி நீங்கள் கரெக்டாக யோசனை பண்ணி என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி போங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பை லீடு பண்ணலாம்.